ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, varahi அம்மாவின் சூலத்தினை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்க இருக்கின்ற மாற்றங்களை நீ கண்கூடாகவே காணப்போகின்றாய். உன்னுடைய எதிரிகளை அம்மா எப்படி தும்சம் செய்ய போகின்றாள் என்பதனை நீ நிச்சயமாக காணப்போகின்றாய். உன் varahi அம்மா சில நாட்களில் உன்னோடு பேசும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில துரோகிகளை நான் ஓட விடுவேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நான் சொல்வது போலவே உன் வாழ்க்கையில் சில நாட்களாகவே சில விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் வந்து உனக்கு செய்வினை செய்ய வேண்டும் என்று சிலர் முயற்சியினை செய்தார்கள். உன் பின்னால் நடக்கின்ற விஷயங்களை நிறைய உனக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. ஏனென்றால் என் குழந்தை உனக்கானது தெரிந்தால் அதை நினைத்து நீ பயப்படுவாய் அல்லவா? உன் varahi அம்மா நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என்றாலும் என் குழந்தை அதை நினைத்து நீ வேதனைப்படுவாய் அல்லவா? உனக்கு நான் துணையாக நின்றிருந்தால் உனக்கு ஏற்படுகின்ற சில விஷயங்களை கண்டால் உனக்கு பயம் உடனடியாக உன்னை அறியாமல் வந்து விடுகின்றது. ஏனென்றால் தீமைகள் செய்வினைகள் என்று சொன்னால் நிச்சயமாக எல்லோருக்குமே பயம் ஏற்படுவது சகஜம்தான். அம்மா அதனால் உன்னை குறை சொல்லவில்லை. ஆனாலும் என் குழந்தை உனக்குள் இருக்கின்ற பயத்தினை நான் போக்க வேண்டும் அல்லவா? உன் வராகியானவள் தன்னுடைய குழந்தைகள் பாதுகாக்க வேண்டியதை மட்டுமே தன்னுடைய கடமையாக வைத்திருப்ப வைத்திருக்கும் பொழுது என் குழந்தை மனதில் ஏற்படுகின்ற பயத்தினை நான் நிச்சயமாக போக்கிவிடத்தான் வேண்டும். அதனால்தான் உன் varahi அம்மா உன்னை காண்பதற்காக ஓடோடி வந்துள்ளேன். நீ எதை நினைத்துமே பயப்படாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிகின்றது. உன் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அவற்றையெல்லாம் உன் அம்மா நான் தான் சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காமல் நான் உன்னை பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இருந்தாலும் என் குழந்தை, நான் சொல்கின்ற இந்த வாழ்க்கையில் நீ இன்றே உனக்குள் இருக்கின்ற பயங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும். எதற்காகவும் நீ பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில விஷயங்கள் உனக்குள் ஒரு விதமான பயத்தை தந்து விடுகின்றது. உனக்கு துரோகங்களை அதிகமாக செய்வதனால் என்னவோ இந்த வாழ்க்கையை பார்த்து உனக்கு பயம் வந்து விடுகின்றது. உன்னை சுற்றி தீவினைகள் இருப்பது போன்ற எண்ணம் உனக்குள் அதிகமாக வந்து விடுகின்றது.
என் குழந்தையே, உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் இந்த varahiயின் முன்னால் தோற்று போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு தீவினைகள் செய்ய நினைப்பவர்கள் எல்லாம் என்ன நினைத்து விட்டார்கள்? என் குழந்தைக்கு இன்று யாரும் இல்லை என்று நினைத்து விட்டார்களா? ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தவுடன் என் குழந்தைக்காக யாரும் வந்து முன்னிருக்க மாட்டார்கள் என்று நினைத்து விட்டார்களா? நீ ஆணித்தனமாக அடித்துச் சொல்ல வேண்டாமா? எனக்கு துணையாக என் varahi அம்மா என்று இருக்கின்றாள். முதலில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது. அவர்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்துவிட்டு எந்த எல்லை வரைக்கும் அவர்கள் சொல்கிறார் செல்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு எத்தனை பெரிய தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று நமக்கு புரிய வேண்டும் அல்லவா? அதனால் நிச்சயமாக அவர்களுக்கான நேரத்தில் அவர்களின் வேலையை அவர்கள் சரியாக செய்து விடட்டும். அதன் பிறகு அவர்கள் அனுபவிக்கப் போவதை நீ கண்கூடாக காண்பாய். அவர்கள் என்னவெல்லாம் வாழ்க்கையில் படப்போகின்றார்கள் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன் இல்லத்தில் இருக்கின்ற சக்தி என்ன என்ன சக்தி என்பதனை நீ உணர்ந்துவிட்ட பிறகு இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த பயமும் ஏற்படாது. இல்லத்தில் இருப்பது தீய சக்தியாக நீ உணர்ந்து விட்டாய் என்றால் அவள் உன் இல்லத்தை விட்டு ஓடோடி செல்கின்ற நாள் வந்துவிட்டது என்று அர்த்தம். அதுபோல உன் இல்லத்தில் இருப்பது நல்ல சக்தி என்பதை நீ உணர்ந்து கொண்டாய் ஆனால் நிச்சயமாக இனி நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்ல முன்னேற்றங்களாக ஏற்பட போகின்றது என்று அர்த்தம். எதற்காக பயந்தாயோ நீ அதிலிருந்து இனி மீண்டு வந்து வரப்போகின்ற நாள் வந்து விட்டது. உனக்கானவை எல்லாமே உன் கைகளில் வந்து சேரப்போகின்ற நாள் வந்துவிட்டது. இந்த varahiயை என்னுடன் என்னுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்தியை விரட்டுகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியான முன்னேற்றங்களை நடக்க ஆரம்பிக்கும். என் குழந்தையே, அப்பொழுது நீ உன் அம்மா உன் இல்லத்தில் இருப்பதை நீ நல்லபடியாக உணர்ந்து கொள்வாய். நான் ஒருபோதும் உன்னை காயப்படுத்த மாட்டேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் கொடுப்பேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ என்னதான் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது, கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைத்தாலும் அவர்களுக்கு இவையெல்லாம் புரிய போகின்ற நாள் மிக விரைவாகவே வரப்போகின்றது. நான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் உணரத்தான் போகின்றார்கள்.
யாரும் தன் வாழ்க்கையில் செய்த தவறுக்காக தண்டனை கிடைக்காமல் போவது கிடையாது. அவரவர்களுக்கான தண்டனை அவர்களுக்கு கிடைக்க கொண்டுதான் இருக்கின்றது. அதனை அவர்கள் அனுபவிக்கத்தான் செய்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நாளில் நீ இந்த varahi யின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் ஏதோ உனக்கு பின்னால் நல்லதொரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று போல் நாளை நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தினை காணும். இல்லை, நாளையும் நம் வாழ்க்கை இப்படித்தான் இருந்து விடுமா என்று நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? நிச்சயமாக இவையெல்லாம் உன்னை விட்டு செல்ல போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. அம்மாவின் அன்பில் என் குழந்தை நிச்சயமாக நீ நல்ல நிலையை அடைந்துவிடத்தான் போகின்றாய். ஏன், எதற்காக நமக்குள் இத்தனை போராட்டங்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் உன் இல்லத்தில் இருப்பது தீய சக்தி, அது உனக்கான சோதனைகளை உனக்கு கொடுத்தது என்று நீ உணர்ந்து கொண்டாய். அந்த நேரத்தில் தானே உன்னுடைய varahi அம்மாவை நீ தேடினாய். அம்மா நம் வாழ்க்கையில் நமக்காக எதையும் நிச்சயமாக செய்து கொடுப்பாள் என்று நீ மனதார நம்பினாய் அல்லவா? உன் நம்பிக்கைக்கு நிச்சயமாக அம்மா நல்லதொரு பாத்திரமாக இருப்பேன், ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள். எத்தனை முறை நீ இந்த தாயிடம் வந்து கண்ணீர் வடித்திருக்கின்றாய். அம்மா, நான் வேதனையில் இருக்கின்றேன், என்னை காப்பாற்ற வரமாட்டாயா என்று நீ கேட்டிருக்கின்றாய். நிச்சயமாக நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை விட்டு வேறு எங்கும் ஒருபோதும் சென்றது கிடையாது. உன் இல்லத்திலேயே தான் நான் உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த varahi அம்மாவின் பாதத்தை நீ சரணடைந்த என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா கஷ்டங்களுக்கும் நான் அல்லவா பொறுப்பு எடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் நிச்சயமாக உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் பூர்த்தி செய்து கொடுப்பேன். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்திருந்தால் நிச்சயமாக உனக்கான சில விஷயங்களை நீ வாழ்க்கையில் மாற்றி இருக்கலாம். நீ தவறான பாதையில் சென்று இருக்கலாம். ஆனால் நீ வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து நல்ல வழியில் நல்ல பிள்ளையாக சென்று கொண்டிருக்கின்றாய் என்றால் உனக்கு தெய்வத்தினுடைய துணை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியில் உன் இன்னும் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் உனக்கு நிச்சயமாக உன்னுடைய தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாம் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்துத்தானே ஆக வேண்டும். யாரும் உன்னை கைவிடவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். தெய்வங்கள் கைவிட்டதென்றால் நீ இந்த நிலையில் கூட இருந்திருக்க மாட்டாய் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்றேன், உனக்கானவற்றை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று எப்பொழுது நீ முழுமையாக நம்புகிறாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உன் வசம் வந்துவிடும்.
என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பல நாளாக பல கஷ்டங்களை நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் வேதனையில் நிற்கும் பொழுதெல்லாம் நான் உன்னை தேடி வந்து உனக்கு ஆறுதல் தருகிறேன். என்னுடைய ஆறுதலை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ தவறாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் அம்மாவும் ஆசைப்படுகின்றேன். நீ நினைத்ததையெல்லாம் முடிக்கின்ற நேரம் உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லவையாக மட்டுமே நடக்கும். நீ கேட்டதெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக இருக்கும் பொழுது யாரை கண்டும் நீ எதை கண்டும் பயம் கொள்ள வேண்டாம். எல்லாவற்றிற்கும் நல்ல தீர்வு நிச்சயமாக உனக்கு என் மூலமாக கிடைக்கும். நீ கேட்டவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்கின்ற நேரத்தில் நீ மற்றவர்களை பார்த்து தேவையில்லாமல் பயந்து அதனை தொலைத்து விடாதே. என் சூலத்தை தொட்ட பிறகு எல்லாம் இனி உனக்கு வெற்றியாகத்தான் இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. உனக்கான வேண்டுதல்கள் நினை உனக்கான வேண்டுதல்கள் அனைத்தும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.